எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE ACADEMY. நான் கொஞ்சம் வெளில இருக்கேங்க, என் கையில் மைக் இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சில மதிப்பிற்குரிய மாணவர்களுடைய மெசேஜஸ் பார்த்தேன். அவர்களுடைய கோரிக்கை அடிப்படையில் தான் இந்த வீடியோ பதிவு நான் தரேன். என்னதான் சொல்றாங்க அப்படின்னா, நான் ஒன்றும் இல்லைண்ணா, இப்போதானே வந்து சரி ரைட் ஓகே அனுப்பினாலும் வெளியிட்டாங்க, உட்காந்து TNPSC படிக்கலாம், குரூப் 4 கிளியர் பண்ணிடலாம், குரூப் 2 அப்படி எழுதலாம், குரூப் 1 எழுதலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணிட்டுக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா, டேய் தம்பி, நான் வந்து இவ்வளோ வருஷமா TNPSC படிச்சுட்டு இருக்கிறேன், என்னாலேயே கிளியர் பண்ண முடியல, நீ இப்போ தான் புதுசாக வந்துருக்கிற, இப்போ தான் படிக்க ஆரம்பிக்க போற, எப்படிப்பா கிளியர் பண்ண முடியும், படி வேணா பார்த்துக்கலாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லும்போது ரொம்ப ஹெட்டாக இருக்குண்ணா, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எனக்கு வந்து இதனால நான் ரொம்ப அடிபட்டுக்கிறேன். நான் என்ன அவ்வளோ இவ்வளோ இல்லை, மனதார ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது வந்து என்ன சொல்றது, பழகிடுச்சு. இப்போ உங்களுக்கு எப்படி TNPSC சொல்றாங்களோ அது மாதிரி நம்ம central government exam prepare பண்ணும்போது அது அந்த வார்த்தை கேட்டு கேட்டு நான் எவ்வளோ படிச்சுட்டு இருக்கிறேன், நான் எவ்வளோ டேலண்டடு, நான் வந்து எவ்வளோ பெரிய டாப்பரு டக்கரு அப்படின்னு சொல்லுவாங்க, ரைட்டுங்களா? அதே மாதிரி நான் வந்து ஸ்கூல் டாப்பரோ இல்லை வந்து காலேஜ் டாப்பரோலாம் இல்லைனா அப்படிங்கிற மாதிரி, ரைட்டு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அதாவது நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி சொல்றாங்கன்னா என்ன சொல்றேனே தெரியல அப்படின்னா நீங்க ஒன்றும் சொல்லாதீங்க. என்ன நீங்க வந்து அவங்ககிட்ட வந்து என்ன இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்க அதெல்லாம் ஒன்றும் சொல்லாதீங்க. அது வந்து என்னன்னா உங்களோட ரிசல்ட்ஸை காட்டிடுங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? நிரூபிச்சிருங்க நீங்க, அவ்வளோதான். அவங்க கிளியர் பண்றாங்க, அது அவங்களுடைய இதுங்க, ரைட்டுங்களா? இல்லைனா எனக்கு வந்து கோவமா இருக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதெல்லாம் அது வந்து இப்போ ஒருத்தவங்க சொல்றாங்க, ரைட் ஓகே, இப்போ இது மாதிரி இன்னொருத்தவங்க சொல்றாங்க, எல்லார்ட்டையும் சண்டை போடுறது நம்ம வேலை கிடையாது. நீங்க காட்டிடணும், அவ்வளோதான். நீங்க காட்டுற காட்டுல அடுத்த தடவை அவங்க யார்கிட்ட அது மாதிரி சொல்லவே கூடாது. இதான் ஒரு பையன் படிச்சான், 6 மாசம் படிச்சான், கிளியர் பண்ண போஸ்ட்ல இருக்கான் அப்படின்னு சொல்லணும், புரிஞ்சுங்களா? அதனால எல்லாத்துக்கிட்டையும் போய் நம்ம எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. என்ன பொறுத்தவரைக்கும் நீங்க வந்து உடனே அவங்க சொல்றாங்க அப்படிங்கிறது என்ன இப்படி சொல்றீங்க, அது ஒண்ணுமே இல்லை. அப்படி டக்குன்னு ஒரு சின்ன ஸ்மைல், அவ்வளோதான், போய் உங்க வேலை பாருங்க, அவ்வளோதான். நீங்க படிச்சு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்து நீங்க போஸ்டிங் போகும்போது அவங்களுக்கு வந்து என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க. நீங்க எவ்வளவுதான் பேசினாலும் அந்த டைம் தான் வேஸ்ட் ஆகும். அதனால அது ஃப்ரீயா விட்டுருங்க, நீங்க போய் உங்களோட வேலையை பாருங்க. இல்லைனா ரைட், அதுதான் நானும் சொன்னேன். இல்லைனா அது ஓகேனா நான் கிளியர் பண்ண முடியுமானா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அது வந்து உங்க கையில தான் இருக்குது, ரைட்டுங்களா? அது வந்து உங்க கையில தான் இருக்கு, ரைட்டுங்களா? அதாவது இதை பத்தி வீடியோ கொடுக்கணுமா அப்படின்னு நினைச்சேன். பட் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு இந்த கேள்வி இருக்கலாம், சரிங்களா? ஆனால் எங்க வீட்டு பக்கத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4-5 வருஷம் படிச்சுட்டு இருக்காங்கண்ணா, சீனியர்னா, இப்போதான் நான் காலேஜ் முடிச்சுட்டு வந்துக்கிறேன், நான் எல்லாருமே உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் அதாவது நம்ம ரெஸ்பெக்ட் TNPSC நமக்கு இந்த தடவை படிக்கிறதுக்கு நிறையவே டைம் கொடுத்துக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான், நிறையவே டைம் இருக்குது உங்களுக்கு படி. குரூப் 4 ஆகட்டும், குரூப் 1 ஆகட்டும், குரூப் 2 ஆகட்டும், நிறையவே டைம் கொடுத்துக்கிறாங்க. புதிதாக ஆரம்பித்தா கூட கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதாவது உங்களுடைய பதில வந்து ரிசல்ட்ஸில் கொடுத்துருங்க, வார்த்தைகளில் வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். Okay, so thank you, thank you so much.